சியோனிய இயக்க தலைவர்கள் அப்படின்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த யூதர்களுக்கென்று தனி நாடு வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு இயக்கம் தான் சியோனிய இயக்கம். இந்த அப்படின்னா இந்த யூதர்களுக்கென்று தனி நாடே கிடையாதா? யூதர்களோட பூர்வீகம் தான் என்ன அப்படின்னா, அவங்களோட பூர்வீக பகுதியே பாலஸ்தீன பகுதி தான். இந்த பாலஸ்தீன பகுதியில் இந்த யூதர்கள் வாழும்போது இந்த யூதர்களில் ஒருவரான இயேசு கிறிஸ்து இந்த யூத சமூகத்துல நிலவிய பூசல்களை எதிர்த்து அங்கே குரல் கொடுக்கிறார். இப்படி முரண்பட்டு பேசக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைஞ்சு கொலை செஞ்சுட்டாங்க இந்த யூதர்கள். இப்படி யூத சமூகத்துல நிலவிய பூசல்களை எதிர்த்து குரல் கொடுத்த இந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைஞ்சு அவரோட இறப்புக்கு காரணமான ஒரு சமூகம் தான் இந்த யூத சமூகம். இந்த அதன் பிறகு இந்த இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து அவரோட புகழ் இந்த உலகம் முழுவதும் பரவிய பிறகு இந்த இயேசு கிறிஸ்துவின் இறப்புக்கு காரணமான இந்த சமூகத்தை எல்லோருமே உலகிலிருந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படி அன்றைய ஆட்சியாளர்கள் இந்த யூதர்களை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் இந்த யூதர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. அப்படி இந்த யூதர்கள் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் விரட்டி அடிக்கப்படும் பொழுது இந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த தேசம் எதுனா அது அரேபியர்கள் தான். இப்படி இந்த அரேபியாவில் குடியேறிய இந்த யூதர்கள் இந்த அரேபியாவில இருந்து தனக்கான தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில ஈடுபடுறாங்க. இப்படி குடியேறிய அந்த யூதர்கள் அங்கே வாழக்கூடிய ஏழை அரேபியர்கள்ட்ட இருந்து இடங்களை சொற்பமான ரேட்ல வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அரேபியர்களுக்கு தொந்தரவு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெருசலம் என்ற புனித நகருக்கு செல்லக்கூடிய பாதையை அடைச்சு இந்த அரேபியர்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை விளைவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த புலம்பெயர்ந்த சமூகமான இந்த யூதர்கள் ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் பல்வேறு அளவுல பெருகி இந்த உலகில் பல்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்த ஒரு சமூகமாக மாற்றப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வெறும் ஆயிரம் யூதர்கள் மட்டும்தான் இந்த பாலஸ்தீன பகுதியில் இருந்தாங்க. பதினஞ்சு மில்லியன் மக்கள் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க. இப்படி புலம்பெயர்ந்த சமூகமாக இருக்கக்கூடிய இந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு நாடு எதுனா அது அரேபியர்கள் தான். இப்படி நாடற்று ஒவ்வொரு நாட்டிலும் புலம்பெயர்ந்த யூதர்கள் தங்களுக்கென்று தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்ப இலங்கையில இலங்கை தமிழர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது இந்த இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக உலகெங்கிலும் பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இலங்கை தமிழருக்கு ஆதரவு தெரிவிச்சோம்ல, தமிழர் என்ற ஒரு உணர்வோடு இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இலங்கை தமிழருக்கு ஆதரவு தெரிவித்த மாதிரி தான் இந்த புலம்பெயர்ந்த சமூகமான இந்த யூத சமூகத்திலிருந்து பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் சேர்ந்து தனக்கென்று ஒரு தனி தேசத்தை கட்டமைப்பதற்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. இப்படி இந்த யூதர்களுக்கான தனி தேசத்தை ஏற்படுத்தணும் என்ற முதல் முயற்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா வியன்னாவின் பத்திரிகையாளரான தோடார் ஹெர்சல் என்றவர் தான். இந்த யூதர்களுக்கு என்று தனி தேசத்தை கட்டமைக்கணும் என்று துண்டு பிரசுரம் வெளியிடுறாரு. அதிலிருந்து தோன்றியதுதான் உலக சியோனி இயக்கம். சரிங்களா? இப்படி உருவாக்கப்பட்ட இந்த உலக சியோனி இயக்கத்தோட குறிக்கோள் என்ன அப்படின்னா யூதர்களுக்கென்று தனி தேசம் உருவாக்குவதுதான்.